ஓகே குட்டீஸ், இப்போ நாம் உடல் உறுப்புகளை பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்கும் தலையிலிருந்து கால் வர நிறைய உறுப்புகள் இருக்குது இல்லையா? அது என்னென்னு உங்களுக்கு தெரியுமா? அதை நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போகிறேன். ஒன்றுன்னா பார்க்கலாமா? இது நம்மளுடைய கைகள். இது நம்மளுடைய கைகள். இரண்டு கைகள் நமக்கு இருக்கு. வலது கை, இடது கை, இரண்டு கைகள் நமக்கு இருக்கு. இது விரல்கள். இது நம்மளுடைய விரல்கள். வலது கையில மொத்தம் ஐந்து விரல்கள் இருக்கு. அதே மாதிரி இடது கையிலையும் மொத்தம் ஐந்து விரல்கள் இருக்கு. ஸோ மொத்தமாக நமக்கு பத்து விரல்கள் நம்முடைய கைகளில் இருக்கு. அடுத்தது மணிக்கட்டு. இது மணிக்கட்டு. குட்டீஸ், இது நம்மளுடைய தோள்பட்டை. இது தோள்பட்டை. இது நம்மளுடைய கழுத்து. இது கழுத்து. கழுத்து மூலமாக தான் நாம் எங்கேயாவது சத்தம் கேட்குது, ஏதாவது பண்ணணும்னா கழுத்தை வச்சு தான் நம்மளால் இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை பின்னாடி திரும்பி நம்மளால் பார்க்க முடியும், எதுவும் பண்ண முடியும். அடுத்தது தலைமுடி. இது தலைமுடி. அடுத்தது தலை. இது நம்மளுடைய தலை. அடுத்தது நெற்றி. இது நம்மளுடைய நெற்றி. அடுத்தது கண்கள். நமக்கு இரண்டு கண்கள் இருக்கு. வலது கண், இடது கண். கண்களால் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். கண்கள் பார்க்கறதுக்கு நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கு. அடுத்தது காதுகள். நமக்கு இரண்டு காதுகள் இருக்கு. வலது காது, இடது காது. காதுகளால நாம் கேட்க முடியும்.
அடுத்தது கன்னம். இது கன்னம். அடுத்தது மூக்கு. இது மூக்கு. மூக்கால நாம சுவாசிக்க முடியும். நாம டெய்லி சுவாசிக்கிறதால தான் உயிரோடு இருக்கோம் இல்லையா? அது தவிர மூக்கால நாம் முகர முடியும். அப்படின்னா நாம வாசம் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? எல்லா இடத்துலையும் பூ, சாப்பாடு எல்லாத்துலேயும் நாம வாசம் கண்டுபிடிக்கிறோம் இல்லையா? அது மூக்கால மட்டும்தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அடுத்தது வாய். இது வாய். வாயை வச்சு நம்ம என்னெல்லாம் பண்றோம்? பேசுறோம், சாப்பிட்றோம் இல்லையா? அடுத்தது தாடை. இது தாடை. இந்த தாடை மூலமாக தான் நாம சாப்பாடெல்லாம் சவைச்சு சாப்பிட முடியுது. அடுத்தது உதடுகள். இது நம்மளுடைய உதடுகள். மேல் உதடு, கீழ் உதடு, ரெண்டு உதடு இருக்கு. அடுத்தது மார்பு. இது மார்பு. அடுத்தது வயிறு. இது வயிறு. நாம அன்றாட வாழ்க்கையில தினமும் உணவு சாப்பிட்றோம் இல்லையா? அந்த சாப்பாடெல்லாம் செரிமானமாகிறது வயிற்று பகுதியில தான். அடுத்தது தொடை. இது தொடை. அடுத்தது முதுகு. இது முதுகு. அடுத்தது முட்டி. இது முட்டி. அடுத்தது கால்கள். இது கால்கள். நமக்கு ரெண்டு கால்கள் இருக்கு. வலது கால், இடது கால், ரெண்டு கால்கள் இருக்கு. கால்கள் இருக்கிறதுனால மட்டும்தான் நாம நடக்கிறது, ஓடுறது எல்லாம் பண்ண முடியுது. பாதங்கள். இது பாதங்கள்.
அடுத்தது கால் விரல்கள். இது கால் விரல்கள். வலது காலில் ஐந்து விரல்கள் இருக்கு, இடது காலில் ஐந்து விரல்கள் இருக்கு. மொத்தம் நமக்கு காலில் பத்து விரல்கள் இருக்கு. ஓகே குட்டீஸ், இப்போ நாம உடல் உறுப்புகள் தலையிலிருந்து கால் வரை என்னென்ன உறுப்புகள் இருக்குன்னு ஒன்னொன்னா எடுத்துக்காட்டோட தெளிவாக பார்த்துட்டோம். ஓகே குட்டீஸ், இப்போ நாம உடல் உறுப்புகள் எல்லாத்தையும் அழகாக பார்த்துட்டோம் இல்லையா? உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது அந்த உடல் உறுப்புகளில் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த அந்த உடல் உறுப்புகளில் ஒரு சின்ன டெஸ்ட் வைக்க போகிறேன். ஓகேவா? இப்போது நான் உங்களுக்கு ஒவ்வொரு உடல் உறுப்பாக காட்டுவேன். அதை என்ன உடல் உறுப்புன்னு கரெக்டாக சொல்லிடணும். ஓகேவா? கவனிங்க. பாருங்க குட்டீஸ், இது என்ன உறுப்பு? கவனமாக பார்த்து சொல்லுங்க. எஸ், இது கால்கள். இது கால்கள். Very good. Okay, அடுத்த ஒரு உடல் உறுப்பு பார்க்கலாமா? பாருங்க குட்டீஸ், இது என்ன உடல் உறுப்பு சொல்லுங்க. எஸ், இது கண்கள். Very good. Okay, அடுத்தது இது என்ன உடல் உறுப்பு பார்த்து சொல்லுங்க. இது காது. Very good. Okay குட்டீஸ், நல்லா கவனிச்சிருக்கீங்க. இதே ஸ்பீட்ல அடுத்த கொஸ்டின் போலாமா? பாருங்க, இது என்ன உடல் உறுப்பு? எஸ், இது வயிறு. Very good. அடுத்து ஒரு கொஸ்டின் பார்க்கலாமா? பாருங்க, இது என்ன உடல் உறுப்பு? இது தோள்பட்டை. Very good. Okay குட்டீஸ், அடுத்து ஒரு கொஸ்டின் போலாமா? பாருங்க, இது என்ன உடல் உறுப்பு? யோசிச்சு சொல்லுங்க. இது கன்னம். வெரி குட் குட்டீஸ். ஓகே, அடுத்து இன்னொரு கொஸ்டின் போலாமா? கவனமா பாருங்க, இது என்ன உடல் உறுப்பு? இது தலை. Very good. அடுத்து ஒரு கொஸ்டின், கவனமா பார்த்து சொல்லுங்க. இது என்ன உடல் உறுப்பு? என்ன சொல்லுங்க? எஸ், இது கழுத்து. Very good.
ஓகே, அடுத்த ஒரு கொஸ்டின் இதே ஸ்பீடில் போகலாமா? பார்த்து சொல்லுங்க, இது என்ன உடல் உறுப்பு? இது தொடை. வெரி குட் குட்டீஸ். ஓகே, இன்னொரு கொஸ்டின் பாருங்க, பார்த்து சொல்லுங்க, இது என்ன உடல் உறுப்பு? இது முதுகு. வெரி குட் குட்டீஸ். ஓகே, இதே மாதிரி இன்னொரு கேள்வி பதில் சொல்லாமா? ரெடியா? பாருங்க, இது என்ன உடல் உறுப்பு? இது நெற்றி. Very good. Okay குட்டீஸ், இன்னொரு கொஸ்டின் போலாமா? பாருங்க, இது என்ன உடல் உறுப்பு? எஸ், இது மார்பு. ஓகே குட்டீஸ், அடுத்து இதே ஸ்பீட்ல இன்னொரு கொஸ்டின் போலாமா? பார்த்து சொல்லுங்க, இது என்ன உடல் உறுப்பு? இது பற்கள். Very good. Okay, அடுத்து ஒரு உடல் உறுப்பு போலாமா? பாருங்க, நல்லா பாருங்க, இது என்ன உடல் உறுப்பு? இது பாதம். வெரி குட் குட்டீஸ். ஓகே, அடுத்து ஒரு கொஸ்டின் போலாமா? பார்த்து சொல்லுங்க, இது என்ன உடல் உறுப்பு? இது தலைமுடி. Very good. Okay, இன்னொரு கொஸ்டின் இதே ஸ்பீட்ல பதில் சொல்லிடுவீங்களா? பார்க்கலாம். பார்த்து சொல்லுங்க, இது என்ன உடல் உறுப்பு? இது கால் விரல்கள். Very good, very good. அடுத்து இன்னொரு கொஸ்டின் கேட்குறேன், கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. பார்த்து சொல்லுங்க, இது என்ன உடல் உறுப்பு? யோசிச்சு சொல்லுங்க குட்டீஸ். எஸ், இது மணிக்கட்டு. Very good. Okay குட்டீஸ், இப்போ நான் கேட்ட எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் குட்டீஸ் அழகாக தெளிவாக பதில் சொல்லிட்டீங்க. ஸோ நல்லா கவனிச்சிருக்கீங்கன்னு தெரியுது. இதே மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸும் நல்லா படிக்கணும். ஓகேவா?
தனக்குவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. கடவுளுக்கு நிகர் கடவுள்தான். அப்படிப்பட்ட கடவுளின் திருவடிகளை வணங்காதவர்களின் மனக்கவலையை மாற்ற இயலாது.
Pebbles Tamil.